Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடிகிறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. இந்த கிரக சேர்க்கை, கிரக மாற்றங்கள் இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தும் மாறும். அந்த வகையில் இப்போ 5 வித கிரக மாற்றங்களானது வலுவாக நடக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கமானது ஏற்படுது. அந்த தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் என்ன தாக்கம் ஏற்படுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான தாக்கம் இந்த கிரக பயிற்சிகளால் பெற போறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூன் முடியறதுக்குள்ளே இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால அடுத்த சில நாட்கள் உங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளுடைய தாக்கம் இருக்க போகுது. ஸோ அதனால் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நாம் நினைக்கிறோம் இந்த கிரக மாற்றங்களால் நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து வருமானு. ஆனால் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நிறைய விஷயம் நடக்குதுனாவே அதற்கு காரணம் கிரக மாற்றங்கள் தான். நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் திடீரென மாற்றம் ஏற்படுதுன்னா அதுக்கு கிரகங்கள் தான் காரணம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு மாதிரியான வேலையை செய்யும். சரி வாங்க, கிரக மாற்றங்களால் உங்களோட லைஃப்பில் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். திருமண வரன் வந்து அமையுமா அமையாதா, வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தாள்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இன்ட்ரெஸ்டாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜூன் முடியறதுக்குள்ளே என்ன 5 கிரக பயிற்சிகள் நடக்குதுங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி 2 முறை. ஸோ மொத்தம் இந்த மாதிரி 5 முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடக்குது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா குஜகேது சேர்க்கையும் சூரிய புதன் சேர்க்கையும் வலுவாக இருக்குது. இந்த சிறப்பான கிரக சேர்க்கை நடக்கிறதுனால 12 ராசிக்காரங்களுக்கும் தாக்கமானது ஏற்படும். அதில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் எப்படி இருக்கும், மகிழ்ச்சி இருக்குமா இருக்காதா, நிதி நன்மை ஏற்படுமா ஏற்படாதா, வேலை தொழிலில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க.
ஸோ வாங்க இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு நான் சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெளிவாக சிந்தித்து உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த நடக்கக்கூடிய கிரகம் பயிற்சிகளால் யோகமானதாக மாறப்போகுது. உங்கள் நட்சத்திராதிபதி சூரியன் வந்து ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரம் வளர்ச்சியானது பெறும். அப்புறம் தொழில் முன்னேற்றமானது அடையும். பணியில் கூட ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவிற்கு வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள்லாம் வந்து அமையும். சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு செல்வாக்குகள் வந்து உயரும். நீங்கள் எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் வந்து உங்களுக்கு விலகும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வரவுகள் எதிர்பார்த்ததுக்கு மேலே வரும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய கனவு உங்களுக்கு நனவாகும். விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறதுனால செலவில் மட்டும் கவனமாக இருங்க. செலவு பண்ணும்போது ஈஸியாக வந்து பண்ணிடலாம், அதுக்கப்புறம் திரும்ப சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் செலவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செலவு பண்ணி மாட்டிக்காதீங்க. அதுக்கப்புறம் விவசாயிகள் வந்து விளைச்சலில் முழுமையான கவனத்தை செலுத்தி வருவது நன்மை தரும். சீருடை பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீட்டில் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் நீங்கள் படிப்பில் அக்கறையானது காட்டணும். பெண்கள் கூட உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். ஸோ இந்த கிரக பயிற்சிகளால் கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட் அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மன வலிமையோடு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக பயிற்சினால அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அவரோடு சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் பதவியில் ஏற்படக்கூடிய நெருக்கடி விலக ஆரம்பிக்கும்.
குருவினுடைய பார்வைகளால் தன குடும்ப வாக்கு சுக சஸ்திரஸ்தானங்களுக்கு கிடைப்பதால் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல் பாதிப்பு விலகும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கும். ராகு சனியின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இந்த டைம் உங்களுக்கு யோக காலமாக இருக்கும். எடுத்த வேலைகளால் உங்களால் முடித்துவிட முடியும். அதற்கேற்ப ஆதாயமும் உண்டாகும். செல்வாக்கும் உயரும். அரசியல்வாதிகளுக்கு இது முன்னேற்றமானதாக இருக்கும். புதிய பொறுப்பு பதவி என ஒரு சிலருக்கு கிடைக்கும். உங்களுக்கு ராசிநாதன் சாதகமாக இருப்பதால் உங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப ஈடேறும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். அதுக்கப்புறம் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சஞ்சாரம் இந்த டைம் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேரும். இதுவரை இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் உடல்நல மட்டும் அக்கறை தேவை. எதிர்பாராத செலவு சிலருக்கு ஏற்படும். அதுக்காகலாம் மனதை தளர விடக்கூடாது. ஸோ இது அஸ்தமில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு கிரக பயிற்சியால் இது நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி துணிவோடு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்து நன்மை வழங்குறதுனால இந்த டைம் நட்சத்திராதிபதி செவ்வாய் கேதுவோடு இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வகையில் செலவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வரவு வரும்போதே அதற்கு செலவும் காத்து கொண்டிருக்கும். 10ல் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் 6ல் இடத்துல குரு பார்வையோடு சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் இந்த டைம் சுக்கிரன் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவங்களும் உதவியாக இருப்பாங்க. வசதி வாய்ப்பை அதிகரித்து தருவாங்க. கௌரவத்தை உண்டாக்குவாங்க. பணியில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் லாபம் அடையும். தொழிலில் இருந்த தடைகள்லாம் விலகும். புதிய முயற்சிகள் சாதகமாக மாறும். அரசு வழியில் அனுமதி கிடைக்கும். வெளிநாடு செல்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உடல் பாதிப்புகள் விலகும். எதிர்ப்பு இல்லாமல் போகும். வழக்கு சாதகமாக மாறும். மன நிம்மதி பெற முடியும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்வில் புதிய பாதை உங்களுக்கு தெரியும். சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேரும். விவசாயிகளுக்கு இந்த கிரக மாற்றங்களால் கவனமாக செயல்பட வேண்டும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். பெண்களுடைய மனதில் இருந்த குறைகள் விலகும். உடல் பாதிப்பு நீங்கும். பணியில் உயர்வு உண்டாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த டைம் கிடைக்கும்.
ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரக பயிற்சிகளால் என்ன மாதிரியான பலனை பெறுவீங்களோ தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரக பயிற்சினால் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு அப்டேட்டான தகவலோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.